ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் பார்க்க போகிறது வந்து fridge tour தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் பாருங்க, ஃப்ரிட்ஜில் வந்து பிரெட் இருக்குது. பிரெட்டு நெக்ஸ்ட் சோயா வச்சுருக்கோம், ஆயில் வச்சுருக்கோம், புளி, அப்புறம் பாருங்க தேங்காயெல்லாம் கவரில் போட்டு வச்சுருக்கோம், மிளகா, பால். இங்கே பாருங்க, நேற்று வாங்கிட்டு வந்த பூ நிறைய பேலன்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நிறைய பூஸ் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, எவ்வளோ பூ வச்சுருக்கேன் பாருங்க ஃப்ரிட்ஜில். இதில் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது சும்மா ரோஸ் தான். இங்கே பாருங்க, ரோஸ் இவ்வளோ பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி இதுக்குள்ளேயே போட்டுடலாம், ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால இதுக்குள்ளேயே போட்டு வச்சிடலாம். அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 கலர்ஸ் 2 டைப்ஸ் வச்சுருக்கேன். பிங்க்கு, க்ரீனு, ப்ளூவு, மெரூனு, எல்லா கலர்ஸும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ், எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் இதில் இருக்குது. கிரேப்ஸ் வச்சுருக்கேன், பிளாக் கிரேப்பு. இங்கே பாருங்க, தோல் உரிச்ச ஆல்மண்ட்ஸ், வெனிஸ் ஃப்ளேவர் வச்சுருக்கேன். புதினா ஃப்ளேவர்னு சொல்லுவாங்க, அது வச்சுருக்கேன். ஸ்பைசியாக இருக்கும் அந்த இது வச்சுருக்கேன். இது சால்ட் அண்ட் ஸ்வீட் டைப்பில் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன் பாருங்க, நிறைய வச்சுருக்கேன். இதில் குடல் வடகம் வச்சுருக்கேன், வடகம். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் வச்சுருக்கேன், வாட்டர் ரோஸ் மில்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்பத் வச்சுருக்கேன் இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா தொக்கு வச்சுருக்கேன், மல்லி தொக்கு. அணி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். அப்புறம் சோயா சாஸு, இதெல்லாம் எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. நமக்கு வீட்டுக்கு உபயோகப்படுற பொருள் திங்ஸ் மட்டும் நிறைய வச்சுருக்கேன். ஏன்னா வாட்டர் படக்கூடாதுன்றனால கவரில் போட்டு கட்டி வச்சுருக்கேன் பாருங்க. பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வச்சுருக்கேன், அவல் வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்க, நிறைய வடகம் வச்சுருக்கேன். வடகம், கஸ்தூரி மெத்தி, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருள்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கெல்லாம் எப்படி வச்சிருக்கீங்கிறது சொல்லுங்க மறக்காம. இது ஏதாவது குறையா இருந்தாலும் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.